எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உளுந்தூர்பேட்டை நிகழ்ச்சியில வந்து பேசியிருக்காங்க. தனி பெரும்பான்மையுடன் அதிமுக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பொதுவா எல்லாரும் தங்கள் கட்சி ஆட்சி அமைப்புன்னு சொல்றது இயல்பான ஒன்று தான். அதை எடப்பாடி பழனிசாமி சொல்றதுலயும் நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன சொன்னாருன்னா, இந்தியாவை அதிமுக தான் முடிவு பண்ணும், யார் பிரதமர் என்பதை நாங்கள் தான் முடிவு பண்ணுவோம், ஜெகன் ரெட்டி மாதிரி நாங்கள் பலமாக வருவோம், நவீன் பட்நாயக் மாதிரி நாங்கள் பலமாக வருவோம்னு சொன்னார் ஐயா. ஆனா என்ன ரிசல்ட் வந்தது? ஜெகன் ரெட்டி நவீன் பட்நாயக்காவது ஏதோ ஒன்னு ரெண்டு ஜெயித்து நாற்பது விழுக்காடு வாக்கு சதவீதத்தை பெற்றாங்க. ஐயா இருபது சதவீதத்தின் கீழே பத்தொன்பது புள்ளி நாலு சதவீத வாக்குக்கு போயிட்டாரு. சீமான் அஞ்சு சதவீதம் எடுக்கும் போது நீங்க ஏன் அது கீழே கீழே ஓட்டெடுத்து நாலாவது போனீங்க? நோட்டாவுக்கு கீழே போன நாம் தமிழர், ஒரு ஒரு சில நூறு ஓட்டுகள் எடுத்த நாம் தமிழர், அதற்கு கீழே நாலாவது வரையாம் போனீங்க. உங்க என்டிஏக்குள்ள இருந்த டாக்டர் ராமதாஸ் திமுக ஆப்ஷனை ஓபன் பண்ணிட்டாரு. பிரேமலதா விஜயகாந்த் எடப்பாடியை நம்பி எம்எல்ஏ ஆக முடியாது, எடப்பாடி ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி கிடையாதுன்னு அவங்க திமுக ஆப்ஷன் ஓபன் பண்ணிட்டாங்க. உங்க ஓட்டு உங்க கண்ட்ரோல்ல இல்ல, உங்களுக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி கிடையாது, சீட் கன்வெர்டிங் கெப்பாசிட்டி கிடையாது. அப்ப உங்ககிட்ட அதிக சீட்டு கேட்கத்தான் செய்வாங்க.
முருகன் மாநாடு நடந்தது. அதுல வந்து பெரியாரையும் அண்ணாவையும் வந்து கடுமையாக விமர்சனம் செய்திருந்தது பாஜக. அந்த வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க. அப்போ இதற்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் இந்த மாதிரி விமர்சனம் செய்யும் போது வந்து இந்த கூட்டணி வேண்டாம் அப்படின்னு சொன்னவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த மாதிரியான நிலை வரும் அப்படின்னு சொல்லிட்டு பல விமர்சகர்கள்லாம் சொல்றாங்களே, இது உண்மைதான்?
வராது. அப்படி ஒரு விமர்சனம் வந்தா அண்ணாமலை ஒரு பதிமூணு சதவீதம் தெளிவாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவா பேசக்கூடிய பிரியன் பல விமர்சகர்களுக்கு சொல்றேன், பாஜக விட்டு எடப்பாடி பழனிசாமி போனார்னா பதிமூணு சதவீத ஓட்டுக்கு அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி தள்ளிடுவாரு. அதுதான் அங்க நடக்க போகுது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திர துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்,
வணக்கம் பிருந்தா சங்கர் அவர்களே, நல்லா இருக்கம்மா.
எப்படி இருக்கீங்க? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உளுந்தூர்பேட்டை நிகழ்ச்சியில வந்து பேசியிருக்காங்க. தனி பெரும்பான்மையுடன் அதிமுக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
பொதுவா எல்லாரும் தங்கள் கட்சி ஆட்சி அமைப்புன்னு சொல்றது இயல்பான ஒன்று தான். அதை எடப்பாடி பழனிசாமி சொல்றதுலயும் நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனா இதே ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன சொன்னாருன்னா, இந்தியாவை அதிமுக தான் முடிவு பண்ணும், யார் பிரதமர் என்பதை நாங்கள் தான் முடிவு பண்ணுவோம், ஜெகன் ரெட்டி மாதிரி நாங்கள் பலமாக வருவோம், நவீன் பட்நாயக் மாதிரி நாங்கள் பலமாக வருவோம்னு சொன்னார் ஐயா. ஆனா என்ன ரிசல்ட் வந்தது? ஜெகன் ரெட்டி நவீன் பட்நாயக்காவது ஏதோ ஒன்னு ரெண்டு ஜெயித்து நாற்பது விழுக்காடு வாக்கு சதவீதத்தை பெற்றாங்க. ஐயா இருபது சதவீதத்துக்கு கீழே பத்தொன்பது புள்ளி நாலு சதவீத வாக்குக்கு போயிட்டாரு. கேட்டா பாராளுமன்றம் வேற சட்டமன்றம் வேறன்னு சொல்லுவாங்க. இதே கொஞ்சம் வேற ட்ரெயின் பண்ணி விட்டு பாராளுமன்றம் வேற சட்டமன்றம் வேறன்னு ஐயா சொல்லுவாரு. நம்ம ஐயாவுக்கு லாஜிக்கா கேள்வி கேட்கிறோம். நடந்த விஷயத்துல நாம கேட்கறத ஐயாவும் மறுக்க முடியாது, எதிர்கட்சி தலைவர் ஐயாவும் மறுக்க முடியாது. அவருக்கு அரசியல் விமர்சகர்கள் என் சகோதரர் சேலம் மணிகண்டனாலும் சரி, மதிப்புக்குரிய ஐயா தமிழ் மணிகண்டாலும் சரி, யாருனாலும் இன்னொரு தம்பி பொங்கலூர் மணிகண்டனாலும் சரி, தம்பிமார் தான், யாரும் மறுக்க முடியாது. நான் என்ன கேட்கிறேன், சீமானுக்கு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா இருந்தாங்க இல்ல. சீமான் அஞ்சு சதவீதம் எடுக்கும்போது நீங்க ஏன் அது கீழே கீழே ஓட்டெடுத்து நாலாவது போனீங்க? நீங்க மக்கள் திலகம் எம்ஜிஆர் வந்து முதல் முதல் ஆட்சி பிடிச்ச இடம் புதுச்சேரி. புதுச்சேரியில நாலாவது இடத்துக்கு நீங்க ஏன் போனீங்க? சீமானுக்கு அங்க பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா இருந்தாரு. நாம் தமிழர் புதுச்சேரியில மூணாவது இடம் வரும்போது அதிமுக எப்படி நாலாவது இடம் போகலாம்? சரி, விளவங்கோடு இடைத்தேர்தல், விளவங்கோடு இடைத்தேர்தல்ல பாஜக அண்ணாமலை தலைவர் தலைவர்ல அது ஏற்கனவே ஐயா தாணுலிங்க நாடார் உழைப்பு, பொன் ராதாகிருஷ்ணன், நான் மறுக்கல பொன் ராதாகிருஷ்ணனுக்கு அதில் உள்ள பங்கை கொடுக்கல, எனக்கு ஒன்றும் ஒன்றும் தயக்கம் கிடையாது. ரெண்டாவது இடம் வந்து வந்தாங்க. நீங்க ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போது நோட்டாவுக்கு கீழே போன நாம் தமிழர், ஒரு ஒரு சில நூறு ஓட்டுகள் எடுத்த நாம் தமிழர், அதற்கு கீழே நாலாவது இடம் போனீங்க? அப்போ உங்களுக்கு ஈர்ப்பு சக்தி கிடையாது, ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி கிடையாது, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி கிடையாதுங்கிறதான உண்மை. திருநெல்வேலியில ஏன் எட்டு சதவீதத்துக்கு போனீங்க? நீங்க தேமுதிக, புதிய தமிழகம், எஸ்டிபிஐ முபாரக் இவ்வளவு இருந்தும் நீங்க ஏன் எட்டு சதவீதத்துக்கு போனீங்க? நாம் தமிழர் ஒரு சிறுபான்மை ஜாதியை விட்டு கூட்டணி இல்லாம எட்டு சதவீதம் எடுத்துட்டாங்களே, அப்புறம் நீங்க ஏன் ராமநாதபுரத்துல ஒன்பது சதவீதத்துக்கு போனீங்க? ஏன் தேனியில பதிமூணு சதவீதத்துக்கு போனீங்க? அப்ப நீங்க இரட்டை தலைமைன்னு இருந்து ஓபிஎஸ் ஒரு இலை, இபிஎஸ் ஒரு இலைன்னு இருந்து பொதுத்தள கட்சியாட்டு முக்குலத்தோருக்கு பிப்டி பர்சன்ட், வெள்ளாள கவுண்டருக்கு பிப்டி பர்சன்ட் சொல்லும் போது தென் மாவட்டத்துல முக்குலத்தோர்கள் உங்களை ஏத்துக்கிட்டாங்க, மேற்கு மாவட்டத்துல வெள்ளாள கவுண்டர் அல்லாத இதர ஜாதிகள் ஏத்துக்கிட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ள நீங்க வந்து அன்னைக்கு முப்பத்தி மூணு சதவீத வாக்கு எடுத்தீங்க. இன்னைக்கு நீங்களே பத்தொன்பது புள்ளி நாலு சதவீத வாக்குக்கு கீழே போயிட்டீங்க. காரணம், நீங்க ஓபிஎஸ் நீக்கினாலதான் நீங்க வந்து ராமநாதபுரத்துல டெபாசிட் இழந்திருக்கீங்க. நீங்க ஓபிஎஸ் நீக்கினாலதான் திருநெல்வேலியில டெபாசிட் இழந்துட்டீங்க. நீங்க ஓபிஎஸ் இருக்கும்போது பி எச் பாண்டியன் முப்பத்தஞ்சு சதவீத வாக்கு எடுத்தாரா திருநெல்வேலியில? அப்ப நீங்க ஓபிஎஸ் இல்லாம நீங்க மக்களவை தேர்தலில் எட்டு சதவீதத்துக்கு போயிட்டீங்களா? ஓபிஎஸ் கிட்ட நீங்க ஒன்பது சதவீதத்துக்கு போயிட்டீங்களா? அப்போ நீங்க ஓபிஎஸ் நீக்கினதுதான் உங்களுக்கு வந்து பெரிய பின்னடைவு. ஆனா இன்னைக்கு கிருஷ்ணமூர்த்தி ஓபிஎஸ் கட்சிக்காரரு அவரே பேசினாரு, என்னன்னே ஒண்ணும் தெரியல என்னன்னாரு. நான் என்னைக்கும் ஓபிஎஸ் கூட தானே இருப்பேன் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு ஒண்ணுமே புரியல என்ன அப்படின்னாரு. ஓபிஎஸ் ஐயா எடப்பாடி திட்டுறாரு, இப்ப உங்க பாஜகவையும் ஏமாத்திடுவாரு, மோடியும் ஏமாத்திடுவாருன்னு சொல்லுங்க பிரைம் மினிஸ்டருக்கு இப்பதான் பேசினாப்புல. நான் சொன்னேன், ஓபிஎஸ்க்கு அளவு வேற என்னன்னு பிஎம்ஓவுக்கு தெரியும். பட் அவர் வந்து கிளைம் பண்றது எல்லாரும் பெருசா தான் கிளைம் பண்ணுவாங்க. யாரு வந்து சிறுசா கிளைம் பண்ணுவாங்க? நடந்த விஷயத்துலதான் ஓபிஎஸ்க்கு பலகீனத்தை நாம சொல்றோம். தென் சென்னையில மூணாவது போனாரு, கோயம்புத்தூர்ல மூணாவது போனாரு, தென் நீலகிரியில மூணாவது போனாரு. மொத்தத்துல முப்பத்தி மூணு சதவீதம் இருந்த வாக்கு பத்தொன்பது புள்ளி நாலு சதவீதத்துக்கு போயிட்டு, அப்ப இரட்டை தலைமை ஒற்றை தலைமை ஆனதுல எடப்பாடிக்கு பெரிய அடி. இன்னைக்குள்ள நிலைமைக்கு எடப்பாடி சிஎம்னா முக்குலத்தோர் ஓட்டு போட மாட்டாங்க. முக்குலத்தோர், கள்ளர், மறவர், அகமுடையார், வல்லம்பர், மணியக்காரர், பொலிட்டிக்கலி பவர்ஃபுல் கம்யூனிட்டி. அவங்க வந்து கருத்துருவாக்கத்திலும் இன்னைக்கு ஊடகத்துல முக்கிய இடத்துக்கு வந்துட்டாங்க. அந்த பகுதியில மக்கள் கூட நின்று அரசியல் பண்ணி பிற சமூகங்களையும் எடப்பாடிக்கு எதிராக திருப்பக்கூடிய கெப்பாசிட்டி படைச்சவங்க முக்குலத்தோர்கள். கொங்கு மண்டலத்துல மைக்ரேட் ஆயிருக்கக்கூடிய முக்குலத்தோர்கள்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தான் இருக்காங்க. காரணம், அவர் வந்து நம்பகத்தன்மையற்றவராட்டு கிராப்பராட்டு ஓபிஎஸ்க்கு எதிராக செயல்பட்டாருங்கிறது தெள்ள தெளிவா இருக்குது. ஓபிஎஸ் ஒரு சதவீதம் தான் எடுத்திருக்கலாம். ஆனா நீங்க முப்பத்தி மூணுல இருந்து பத்தொன்பது புள்ளி நாலு போனது காரணம் ஓபிஎஸ் நீக்கி அது ஒரு ஜாதி இரு ஜாதி கட்சி அண்ணாமலை சொல்ற மாதிரி ஆக்குனதுதான் காரணம். ஆனா அவர் பிரே ஃபேஸ் காட்டுறாரு, அது அவருக்கு கெப்பாசிட்டி. அதே மாதிரி அவரை நான் வந்து ஒரு பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர், மோடிக்கு பாஜகவுக்கு எதிராக அச்சப்பட்டு விட்டு கொடுப்பார்னு அவன் சொல்ல வரல. நீங்க பாஜகவுக்குள்ள வந்ததுக்கு காரணமே அண்ணாமலை பதினொன்னு புள்ளி நாலு சதவீதம் தாமரையில் எடுத்துட்டாரு. ஒரு அணி அமைச்சு பதினெட்டு சதவீத வாக்கு எடுத்துட்டாரு. சோ ஒரு அணி அமைச்சு பதினெட்டு சதவீத வாக்கு எடுத்தோம் அண்ணாமலைக்கு இன்னொரு அணி உங்களுக்கு போட்டியா அமைக்கிறதுக்கு கெப்பாசிட்டி உண்டுன்னு உங்களுக்கு தெரியும். எட்டு சதவீதம் இருக்கக்கூடிய சீமான், மூணு சதவீதம் இருக்கக்கூடிய தேமுதிக எல்லாரையும் சேர்த்து ஒரு அணியா கொண்டு வந்துட்டாருன்னா தேவைப்பட்டா சீமான கூட பிஎம்ஓ அட்வைஸ் படி சிஎம்ஆ ப்ரொஜெக்ட் பண்ணலாம். அப்போ பதினெட்டு எட்டை ப்ரொஜெக்ட் பண்ணலாம், முப்பது வந்துடும். நீங்க இருபதுக்கு போயிருவீங்க. அது கீழே போச்சுன்னா நீங்க பதினஞ்சுக்கும் கீழே போயிருவீங்க. நீங்க அடி வாங்கிறீங்கன்னு சொல்லிதான் நீங்க வந்து என்டிஏக்குள்ளே வந்திருக்கிறீங்க. இப்ப பெரிய வீராவேசம் பேசலாம். ஆனா உள்ள வர்றதுக்கு காரணமே அண்ணாமலை அதிரடியில நீங்க மூணாவது போயிருவீங்க, பதிமூணு பர்சன்ட்டுக்கு உங்களை தள்ளிடுவாருங்கிற அச்சத்துலதான் நீங்க உள்ள வந்திருக்கீங்க. இப்ப நீங்க ஃப்ரே ஃபேஸ் காட்டுறீங்க, தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு பேசிருக்கீங்க. ஆனா உண்மையான நிலைமை என்ன? இதே தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு தானே நீங்க மக்களவையில பேசி ஒரு சீட்டு கூட வரலையே, ஒரு சீட்டு கூட வரலையே. நான் சொன்னேன், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மூணு நாடார் ஏரியாவிலையும் நீங்க டெபாசிட் இழப்பீங்கன்னு சொன்னீங்களே. நீங்க தேவர்களுக்கு எதிராக நாடார்களை திருப்பலான்னு சொன்னா அது அந்த காலம். இன்னைக்கு எல்லாருமே சகோதரத்துவத்தோட உணர்வுபூர்வமா யாருக்கு என்ன லாபம், யாருக்கு என்ன நன்மை, ஒரு ஜாதி எதுக்குறதுனால இன்னொரு ஜாதிக்கு எந்த பலனும் கிடையாதுன்னு உங்களோட மாய்மால அரசியலுக்கு நாடார்கள் நிற்க மாட்டாங்க, மூணு தொழிலும் டெபாசிட் இழப்பேன்னு சொன்னேன். அதுதானே நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. இப்போ நீங்க பேசுறது உங்களுக்குள்ள வீக்னஸை மறைச்சுக்கிட்டு ஒரு பிரேம் ஃபேஸ் காட்டுற மாதிரி காட்டுறீங்க. இன்னைக்கு வந்து யதார்த்த களத்துக்குள்ள நடந்த விஷயத்தை பார்ப்போம். ஸ்டாலின் கிட்ட யாருமே கூட்டணி ஆட்சி கேட்கல. காங்கிரஸ் ஸ்டாலின் நடத்துற போராட்டத்துக்கு, கனிமொழி நடத்துற போராட்டத்துக்கு ராகுல் காந்தியே வந்து நிற்கிறாரு. திருமாவளவன் கூட்டணி ஆட்சி இருபத்தி ஆறுல எங்க இலக்கு இல்லைன்ட்டாரு. வைகோ அண்ணன் தனியாட்சி திமுக நடத்தும்னு சொல்லிட்டாரு. கம்யூனிஸ்டுகள் வந்து தொகுதி உடன்பாடு தான், கூட்டணின்னு அவங்க போக மாட்டாங்க. அப்ப யாரு திமுக கிட்ட கூட்டணி கேட்டு பிரஷர் போடுறாங்க? யாருமே போடல. எல்லாரும் தனியாட்சின்னு ஸ்டாலின் சொல்றாங்க. காரணம், கருத்து பார்வையற்றவர்களுக்கு கடந்த கால வரலாற்றை புரிஞ்சும் புரியாம இருக்கவங்களுக்கு நான் சொல்றேன். ஸ்டாலின் கொடுக்கறதெல்லாம் எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட். அவரும் ஆர்கே நகர்ல டெபாசிட் இழந்துதான் வந்தாரு, நான் மறுக்க வரல. மூணாவது போய் தான் வந்தாரு, அதான் வரலாறு. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பன்னீர்செல்வத்தோட மகன் ரவீந்திரநாத் குமார் தவிர முப்பத்தி எட்டு தொகுதியை ஜெயித்து கொடுத்துட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மூணு தொகுதிக்கு ரெண்டு தொகுதியை காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் எல்லாத்துக்கும் ஜெயித்து கொடுத்துட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முஸ்லீம் லீக் இது நவாஸ் கனி உட்பட அத்தனை பேருக்கும் எம்பி சீட்டை ஜெயித்து கொடுத்துட்டாரு. அப்ப அவர் கொடுக்கிறது எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட். இது வரலாறு. உங்களுக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி கிடையாது, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி கிடையாது. அப்போ நீங்க இந்த சூழ்நிலையில உங்களை நம்பி யார் வருவா? அன்புமணியே முப்பத்தஞ்சு சீட்டும் நாலு அமைச்சர் பதவியும் கேட்பாரு. அன்புமணி ராமதாஸ் இல்லைனாலும் கூட அன்புமணி அதை கேட்பாரு. பாஜக கூட்டணி ஆட்சிங்கிறத தெளிவா அமித்ஷா சொல்றாரு. பாஜக பொறுத்தவரை அண்ணாமலை ரெண்டு தாமரைக்கு ஒரு நாலு ரெட்டலை நின்னுக்கலாம், ரெண்டு ரெட்டலைக்கு ஒரு தாமரை நின்னுக்கலாம்னு அண்ணாமலை தெளிவா சொல்றாரு. அவர் உருவாக்கின ஓட்டு. அடுத்தால ஓபிஎஸ் ஓபிஎஸ் வந்து ரெட்டையில அந்த வழக்கு, பொதுச் செயலாளர் வழக்கு செல்லுமா செல்லாதா, அது சட்டப்படி தேர்ந்தெடுக்கப்படல பொதுச் செயலாளராட்டுங்கிற வழக்குக்காக காத்திருக்கிறாரு. நீங்களும் அந்த வழக்குல ஓபிஎஸ்க்கு சாதகமான முடிவு வந்துருங்கிறதுக்காக கோர்ட்ல போய் உடனே சொல்லு உடனே சொல்லுன்னு ஒரு கேஸை போட்டுட்டு இருக்கிறீங்க. தேர்தல் ஆணையம் ஒரு கோசி ஜுடிஷியல் பாடி, ஒரு நீதிமன்றம் ஒரு கீழமை நீதிமன்றத்தை வற்புறுத்தலாம். தீர்ப்புங்கிறத ஆய்ந்து பார்த்தான் சொல்ல முடியும். அப்ப இன்னொரு ஜுடிஷியல் பாடியை வந்து எப்படி வற்புறுத்த முடியும்? பட் நீங்க வற்புறுத்து வற்புறுத்து உடனே சொல்ல சொல்லு உடனே சொல்ல சொல்லுன்னு போட்டிருக்காப்ல. அது அப்படி கிடப்பிலே கிடக்குது. அது முடிவுக்கு வந்த முறைதான் நீங்க அதிமுக பொதுச் செயலாளரா ரெட்டலை கொடுக்கக்கூடிய தகுதி இபிஎஸ் ஓபிஎஸ்க்கு உண்டா அல்லது உங்களுக்கு மட்டும்தானாங்கிறது இருக்குது. நான் அந்த வழக்கை மட்டும் நம்பி நான் என் அரசியல பேசக்கூடியவன் அல்ல. ரெட்டலையே கன்னியாகுமரியில நாலு பர்சன்ட்டுக்கு போயிட்டு திருநெல்வேலியில டெபாசிட் இழந்துட்டு, ராமநாதபுரத்துல டெபாசிட் இழந்துட்டு, தேனியில டெபாசிட் இழந்துட்டு, கோயம்புத்தூர்ல மூணாவது போயிட்டு பல சமூகங்கள் ரெட்டலையே வந்து எடப்பாடி கையில இருக்கக்கூடிய ரெட்டலை தங்கள் சமூகத்துக்கு எதிரானதுன்னு பல சமூகங்கள் முடிவு பண்ணிட்டாங்க. என்றாலும் ரெட்டலைக்கு ஒரு சின்ன வேல்யூ இருக்கிறதுனால அது தொடர்பான ஒரு வழக்கு இன்னும் இருக்குது. அந்த வழக்கே இன்னும் முடிவுக்கு வரல. ஓபிஎஸ் அதை எதிர்பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. உங்க என்டிஏக்குள்ள இருந்த டாக்டர் ராமதாஸ் திமுக ஆப்ஷனை ஓபன் பண்ணிட்டாரு.
பிரேமலதா விஜயகாந்த் எடப்பாடியை நம்பி எம்எல்ஏ ஆக முடியாது, எடப்பாடி ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி கிடையாதுன்னு அவங்க திமுக ஆப்ஷன் ஓபன் பண்ணிட்டாங்க. சுதீஷ் வந்து காங்கிரஸ் கலந்துகிட்ட ஒரு விழாவில், திமுக காங்கிரஸ் விழாவில் டி ஆர் பாலு கலந்துகிட்ட விழாவில் தேமுதிக சுதீஷ் கலந்துக்கிறாரு. விஜய பிரபாகரன் அவன் தந்தை கேப்டன் விஜயகாந்துக்கும் தாய் மதிப்புக்குரிய பிரேமலதா விஜயகாந்த் அம்மையார் அவர்களுக்கும் திருமணத்தை நடத்தி வச்சது கேப்டன் விஜயகாந்த் பிரேமலதா அம்மையார் திருமணத்தை நடத்தி வச்சது கலைஞர் கருணாநிதிங்கிறத அவர் பேசுறாரு. பிரேமலதா அம்மையார் வந்து திமுக ஆப்ஷனை ஓபன் பண்ணி பேசுறாங்க. அப்போ உங்களுக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்ல, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்ல. இதுதானே வரலாறு. கடைசியா விக்கிரவாண்டியில நீங்க வந்து பாமக நிற்கும் போது நிக்கல. அப்ப உங்க ஆதரவாளர்கள் கூட்டத்துல என்ன சொன்னாங்க? எப்பா ஒவ்வொருத்தனும் பிளாஸ்பேக்கை ஓட்டி பாருப்பா, என்ன சொன்ன? அது அதிமுக ஓட்டெல்லாம் பாமகவுக்கு வந்து பாமகவை ஜெயிக்க வைக்கிறதுக்கு தான் வருகால கூட்டணிக்கு தான் நீங்க நிக்கலன்னு சொன்னீங்க. என்ன நடந்தது? இருபத்தி மூணு சதவீத ரெட்டால ஓட்டு வந்து உதயசூரியனுக்கு போயிட்டு, பன்னெண்டு சதவீதம் தான் மாம்பழத்துக்கு வந்து, ஒரு சதவீதம் தான் என்டிஏ என்டிகேக்கு வந்து. அப்போ உங்க ஓட்டு உங்க கண்ட்ரோல்ல இல்ல, உங்களுக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி கிடையாது, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி கிடையாது. அப்போ உங்ககிட்ட அதிக சீட்டு கேட்கத்தான் செய்வாங்க, உங்ககிட்ட ஆட்சியில பங்கு தான் கேட்கத்தான் செய்வாங்க. நீங்க பேச பேசலாமே தவிர நீங்க ஆட்சியில பங்கு அதிக சீட்டு கொடுக்கலன்னா நீங்க அணி அமைச்சு விட மாட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் நீங்க அணி அமைச்சு விட மாட்டீங்கன்னு சொன்னேன். இப்பவும் நீங்க அணி அமைக்கிற சூழல்ல இல்ல. ஆனா நீங்க ஃப்ரே ஃபேஸ் காட்டுறீங்க, தேவையில்லாம ஓபிஎஸ் நீங்க விமர்சிக்கிறீங்க, தப்பு இல்ல. ஏன்னா நீங்க அந்த கேஸ்ல ஓபிஎஸ்க்கு சாதகமா கடைசி நிமிஷத்துல அதிரடி திருப்பம் வந்துருன்னு ஒரு அச்சம் உங்களுக்கு இருக்குது, அதனால ஓபிஎஸ் விமர்சிக்கிறீங்க. இது தொண்டர்களை திருப்திப்படுத்த யதார்த்த சூழ்நிலைக்கு மாறாட்டு ஐயா எடப்பாடி பழனிசாமி பேசுறது. இது நடந்த விஷயத்தை வச்சு நான் சொல்றது நூற்றுக்கு நூறு உண்மை. யாருக்கிட்ட வேணாலும் ஒன் டு ஒன் இதை நின்னு பிருந்தா சங்கர் மூலமாட்டு லைவ் டெலிகாஸ்டுக்கே நான் தயாரா இருக்கிறேன்.
கண்டிப்பா சார். இப்ப நீங்க இவ்வளவு பிரச்சனைகள் அடுத்தடுத்தா வந்து பல பிரச்சனைகளை வந்து முன்வைச்சீங்க. இதை எல்லாத்தையும் முறியடித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல கூட்டணி கட்சியோட எப்படி வந்து எதிர்கொள்வாரு அப்படின்னு நினைக்கிறேன்? எதிர்கொள்றதுக்கு முடியுமா அவரால? ஏன் இந்த பிரச்சனைகள் வந்து அவரை தொடர்ந்து சூழ்ந்து கொண்டுட்டு இருக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்?
அவரோட கிராப்பிங் மென்டாலிட்டியும் அபகரிக்கும் மென்டாலிட்டியும் யாருக்கும் நம்பகத்தன்மையற்றவராட்டும் செயல்பட்டதுதான் காரணம். இப்ப இதுல அவர் வந்து அண்ணாமலை நீக்கிட்டாரு. தமிழக பாஜகன்னா அண்ணாமலை தான். இப்ப வந்து சீமானே வந்து இன்னைக்கு பாஜகவுக்கு எதிராக மகாராஷ்டிராவில முப்பது கோடி கொடுத்து நாற்பத்தி ரெண்டு எம்எல்ஏ இழுத்தாங்க, இது ஊழல் இல்லையான்னு கேட்கிறாரு. அப்ப மக்கள் என்ன பாக்குறாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எடப்பாடி பெரிய ஹீரோவா நின்னாரு, நான் மோடி எதுக்குறேன் பாஜகவை எதுக்குறேன்னு நின்னாரு. சீமானும் அதே தான் நின்னாரு. ஆனா சீமான் இன்னைக்கும் அதே ஹீரோத்தனத்தோட நிக்கிறாரு. பட் எடப்பாடி பழனிசாமி நிலைப்பாட்டுல இருந்து மாறி பல்டி சாமி ஆயிட்டாருல, மக்கள் இதை பார்ப்பான் இல்லையா? அப்ப பர்சனல் லீடர்ஷிப்பே எடப்பாடி பழனிசாமிக்கு அதுல அடிப்படுது இல்ல. அப்ப நீங்க நினைச்சா ஒரு அணி அண்ணாமலை அமைச்சிருவாரு, அவர் செங்கோட்டையன் வச்சு கட்சியை பிளவுபடுத்திடுவாரு, பிஎம் உதவியோட சீமான சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாருங்கிறதுக்காக இருபது சதவீதத்தை உள்ள கொண்டு வாரீங்க. உள்ள கொண்டு வந்தா உங்க பலம் பத்தொன்பது புள்ளி நாலு தாண்டி உணர்ந்துகிட்டு ஒரு கூட்டணி ஆட்சிக்குன்னு அமித்ஷா சொல்றது, அன்புமணி சொல்றது, இதுக்கெல்லாம் சம்மதிக்கணும் இல்லையா? அதை சம்மதிக்காம நீங்க அடமண்டா போறதுனால மீண்டும் உங்களுக்கு பின்னடைவு தான் சந்தி கிடைக்குமே தவிர உங்களால உங்க தலைமையில எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி தலைமையில ஸ்டாலினை தோற்கடிக்க முடியாது. ஏன்னா ஸ்டாலின் காஸ்ட் நியூட்ரல் இசைவேளாளர், இசைவேளாளருக்கு எதிர்ப்புகள்லாம் ஒன்றும் பெருசா இல்லை. இப்போ ஸ்டாலினுக்கு எதிர்ப்புன்னு நான் பாக்குறது ரெண்டாயிரத்தி பதினாறுல அன்புமணி தலைமையில எடுத்த ஸ்டாலின் சிறந்த முதல்வரா அன்புமணி சிறந்த முதல்வரான்னு எடுத்த அந்த பாமக வன்னியர் ஓட்டுகள் தான் ஸ்டாலினுக்கு எதிர்ப்பு ஓட்டாட்டு தமிழ் மண்ணில் இருக்கிறதாட்டு நான் பாக்குறேன். இதை தாண்டி வேற எந்த அந்த பாமக வன்னியர் தான், ஒட்டுமொத்த வன்னியர் அல்ல. இதை தாண்டி நான் இந்த நாடார் எதிர்ப்பு இல்ல, கலைஞருக்கு இருந்த மாதிரி இந்த நாடார் எதிர்ப்பு இல்ல, தேவேந்திர குல வேளாளர் எதிர்ப்பு இல்ல. ஏன் பிராமணர்களே பழைய எதிர்ப்பு இல்லாம கூட்டணி கட்சி மூலமா ஒரு பிராமணர் கமலஹாசனுக்கு ஒரு ஐயங்காருக்கு வந்து ராஜ்யசபா சீட்டு கொடுத்துட்டாருன்னு அந்த குழுக்கள்ல வந்து டைரக்டா திமுக பண்ணலனாலும் கூட கமலஹாசனுக்கு சொன்ன வார்த்தையை காப்பாத்திட்டாங்கன்னு பாராட்டுறாப்புல. அப்போ எதிர்ப்பு ஓட்டு இல்லாத, சமூக ரீதியா எதிர்ப்பு ஓட்டு இல்லாத, அரசியல் ரீதியா எதிர்ப்பு ஓட்டு இல்லாத மு க ஸ்டாலினை சமூக ரீதியாட்டும் அரசியல் ரீதியாட்டும் எதிர்ப்பு ஓட்டு கொண்ட எடப்பாடி பழனிசாமியை வச்சு எப்படி தோற்கடிக்க முடியும்? அதற்காக ஸ்டாலின் தோற்கடிக்கப்பட முடியாதவர் அல்ல. ஒன் டு ஒன்ல தோற்கடிக்கப்படலாம், அது இருபத்தி ஆறுல இல்லைனாலும் இருபத்தி ஒன்பதுல தோற்கடிக்கப்படலாம். எடப்பாடியோட நிலைமை இப்போ அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அடைஞ்ச பின்னடைவை சமாளிக்கிறதுக்கு பாஜக கூட்டணியும் வேணும், ஆனா பாஜகவுக்கு சீட்டும் கொடுக்க மாட்டாங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தோட போறாரு. இதை இந்த முறை பிஎம்ஓ ஏமாற மாட்டாங்க. முதல்ல பாஜக கிட்ட அவருக்கு சீட் ஷேரிங் முடியணும், அதுக்கு பிறகு பாமக கிட்ட சீட் ஷேரிங் முடியணும். இது எல்லாமே விட்டு கொடுத்து தான் போகணும். ஜெயிக்கணும்னா ஒரு நாற்பது நாற்பத்தைந்து சதவீத வாக்கு பலம் கொண்ட அணி வேணும். அப்ப நீங்க இருபது சதவீத ஓட்டை வச்சுக்கிட்டு பாதிக்கும் குறைஞ்ச இடத்துல நான் நின்று திருப்தி அடைஞ்சுக்கிறேன், நூறு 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 நூத்தி பத்து தொகுதியில நான் திருப்தி அடைஞ்சுக்கிற முடிவை எடப்பாடி பழனிசாமி எடுக்கணும். அப்படி எடுத்தாதான் அவர் தப்ப முடியும். அல்லது அவருக்கு அப்படி எடுத்தாலே தப்புறது சிரமம் தான், அப்படி எடுக்கலைன்னா சுத்தமா அவுட்
கண்டிப்பா சார். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா முருகன் மாநாடு நடந்தது. அதுல வந்து பெரியாரையும் அண்ணாவையும் வந்து கடுமையாக விமர்சனம் செய்திருந்தது பாஜக. அந்த வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க. அப்போ இதற்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் இந்த மாதிரி விமர்சனம் செய்யும் போது வந்து இந்த கூட்டணி வேண்டாம் அப்படின்னு சொன்னவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த மாதிரியான நிலை வரும் அப்படின்னு சொல்லிட்டு பல விமர்சகர்கள்லாம் சொல்றாங்களே, இது உண்மைதானா?
வராது. அப்படி ஒரு விமர்சனம் வந்தா அண்ணாமலை ஒரு பதிமூணு சதவீதம் தெளிவாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவா பேசக்கூடிய பிரியன் பல விமர்சகர்களுக்கு சொல்றேன், பாஜக விட்டு எடப்பாடி பழனிசாமி போனார்னா பதிமூணு சதவீத ஓட்டுக்கு அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி தள்ளிடுவாரு. அதுதான் அங்க நடக்க போகுது. ஏற்கனவே அப்படி தள்ளிடுவாருங்கிற அச்சத்துலதான் இவரு கூட முபாரக்கை தவிர வேற யாரும் கூட்டணி இல்ல, அண்ணாமலை முப்பது சதவீத பலம் கொண்ட ஒரு அரித்மெட்டிக் பலம் கொண்ட கூட்டணி அமைச்சிருவாருங்கிற அச்சத்துலதான் அதை அண்ணாமலை அமைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான், பாஜக அமைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இவர் உள்ள வந்தார் பாஜகவுக்குள்ள.
பாஜகவும் இருபது சதவீத வாக்கு வருதுன்னு ஏத்துக்கிட்டாங்க. அமித்ஷாவும் ஒரு வீட்டுல போய் விருந்து சாப்பிட்டாரு. மீண்டும் அவர் பாஜக விட்டு போனாருன்னா அண்ணாமலை பலம் பெறுவாரு, இவரை பதிமூணு சதவீத ஓட்டுக்கு தள்ளிடுவாரு. அதைத்தான் நான் ஸ்கெட்ச் போட்டு வச்சிருந்தேன். இவரை தனியா விட்டு ஒரு நம்ம ஸ்ட்ராட்டஜி படி ஒண்ணு பண்ணிருந்தோம்னா பதினஞ்சுக்கு தள்ளிடலாம்னு நான் ஸ்கெட்ச் போட்டு வச்சிருந்தேன். அண்ணாமலை பதிமூணுக்கு சொன்னாரு. இப்ப உள்ள வந்துகிட்டு இருபதை வச்சுக்கிட்டு முப்பதுக்கு சீட்டு வேணும்னு கேட்கிறாரு. அப்ப மற்றவங்க ஏமாளியா? ஓட்டு எப்படி டிரான்ஸ்பர் ஆகும்? எல்லாம் இருக்குது இல்ல. அப்ப நீங்க இருபது வச்சிருக்கீங்க. பிஜேபி ரெண்டாவது வந்த ஒரு சட்ட சட்டமன்ற இடைத்தேர்தலில் டெபாசிட் இழந்திருக்கீங்க. மக்களவை வேட்பாளரை விட ஸ்டாலின் அணியில சட்டமன்ற வேட்பாளர் அதிக ஓட்டு எடுத்திருக்காரு. இதெல்லாம் கருத்துல கொண்டு உங்கள் பலம் டிக்ளைனிங் டுவெண்ட்டி, அதுக்கு தக்கன சீட்டை வாங்கிட்டு போனாருன்னா அவருக்கு இந்த இருபது சதவீதத்துக்குள்ள ஓரளவு சீட்டு கிடைக்கும். அது இல்லைன்னா எடப்பாடிக்கு சிரமம் தான், பின்னடைவு தான். அவர் நினைக்கலாம், நினப்பு தான் சொல்லுவோம்ல பழமொழி, அப்படிதான் அதை பார்த்துக்கணும்.
கண்டிப்பா சார், நீங்க சொன்ன விவரங்கள் எல்லாம் வச்சு ஆராய்ந்து பார்க்கும்போது அதிமுகவுடைய நிலை வந்து ரொம்பவே வலிமையற்றுதான் இருக்கு அப்படின்றது புரிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல எப்படி அதிமுக எதிர்கொள்ள போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். பல விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நிச்சயமா நன்றி பிருந்தா சங்கர்.